சகல, இவருக்கு ரெண்டு லோடு தேங்காய் வேணுமா?
கொடுத்துடலாங்க.
ம்.
ரொம்ப thanks தம்பி.
தம்பி, இந்த தென்னந்தோப்புக்கு உரம் மருந்தெல்லாம் அடிக்கணும்னு சொன்னீங்க. எப்பன்னு சொன்னீங்கன்னா வந்து செஞ்சிருவேன்.
நாளைக்கு வந்து பண்ணிருங்கண்ணே.
சரிங்க தம்பி.
ம்.
வர தம்பி.
வா ரேவதி.
உனக்காக சாப்பாடு சமைச்சு எடுத்து உன்னை பார்க்கறதுக்காக செங்கல் சூளைக்கு போயிருந்தேன். நீ இங்க இருக்கிறதா சொன்னாங்க, அதான் வந்தேன்.
என்ன ரேவதி, வீட்டுக்காருக்கு சமைச்சு எடுத்துட்டு வந்தியா? சந்தோஷம்.
எனக்காக எதுக்கு சமைச்சு எல்லாம் எடுத்துகிட்டு வரேன்? இங்கே பக்கத்துலேயே ஹோட்டல் இருக்கு, நான் அங்கேயே சாப்பிட்டுப்பேன்.
இல்ல, வீட்டுல போர் அடிச்சது, அதான் எல்லாருக்கும் சமைக்கலான்னு செஞ்சேன். சமைச்சதை உனக்கும் கொடுத்துட்டு போலான்னு வந்தேன்.
சமைச்சதெல்லாம் ஓகே. நான் தான் இப்படியே நைட்டு வீட்டுக்கு வருவேன்ல, அப்போ கூட சாப்பிட்ருப்பேனே. இதுக்காக எதுக்கு நீ இவ்வளோ தூரம் வந்த?
இல்ல, அப்புறம் எல்லாம் ஆறி போயிடும், டேஸ்டும் இருக்காது. அதனாலதான் இப்பவே சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு எடுத்துட்டு வந்தேன்.
என்ன சகல, ரேவதி உனக்காக ஆசையா சமைச்சு எடுத்துட்டு வந்திருக்கா. அதை சாப்பிட்றத விட்டுட்டு நீ இப்படி கேள்வி கேட்குறியாப்பா?
மனசில் தோணுனதை கேட்டேங்க.
ஏப்பா நீ கேளுப்பா, உன் மனசுல இன்னும் என்னென்னலாம் தோணுதோ கேளு. சரிப்பா, நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருங்க, நான் அங்கே போய் லோடு என்னாச்சுன்னு பார்த்துட்டு வந்துடுறேன்.
ஐயோ மாமா, உங்களுக்கும் சேர்த்து தான் எடுத்துட்டு வந்திருக்கேன். நீங்களும் இங்கேயும் சேர்ந்து சாப்பிடலாம், இருங்க.
இல்லை ரேவதி, எனக்கு கொஞ்சம் வெளியே வேலை இருக்கு, அதை முடிச்சுட்டு அப்படியே வெளியே சாப்பிட்டு வந்துடுறேன். ஆ?
ஏங்க நீங்களும் இருந்து சாப்பிட்டு போங்க.
இல்லை சகல, நீங்கள் சாப்பிட்டு நான் போயிட்டு வந்துடுறேன்.
உட்காரு, சாப்பிடலாம்.
ம்.
நான் சமைச்சது பிடிச்சிருக்கா? டேஸ்டா இருக்கா?
ம், ரொம்ப நல்லா இருக்கு.
உனக்காக பார்த்து பார்த்து சமைச்சது எப்படி டேஸ்ட் இல்லாம இருக்கும்?
புரியல, என்ன சொன்ன?
இல்ல, எல்லாருக்காகவும் பார்த்து பார்த்து சமைச்சதுன்னு சொன்னேன்.
நீ சாப்பிடலையா? நீ உட்காந்து சாப்பிட.
இல்ல, நான் வீட்டுல போய் சாப்பிட்டுக்கிறேன், நீ சாப்பிடு.
எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரொம்ப thanks.
உனக்காக தான் எல்லாத்தையும் சமைச்சு எடுத்துட்டு வந்தேன். நீயும் நல்லா இருக்குன்னு சொல்லிட்ட. இப்ப எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்குன்னு தெரியுமா? இன்னும் கொஞ்சம்
இல்லை வேண்டாம், போதும்.
கொடு, தொடச்சுக்கோ.
இல்லை பரவாயில்ல, அதெல்லாம் வேண்டாம்.
பரவாயில்ல, தொடச்சுக்கோ. சரி, நான் கிளம்புறேன்.
ஆ
நான் போயிட்டு வரேன்.
சரி, பார்த்து போ.
ம்.
என்ன ரேவதி, மாப்பிள்ளைக்கு சாப்பாடு கொடுத்துட்டு வரியா?
ஆமாம்மா.
என்ன ரேவதி, புதுசா சாப்பாடெல்லாம் கொண்டு போய் கொடுத்துட்டு வர?
சித்தி, இன்னைக்கு எல்லாமே நான் தான் சமைச்சேன். அதை எல்லாரும் சாப்பிட்டாதான் எனக்கு சந்தோஷம். நான் சமைச்ச சாப்பாட்டை ராஜாவும் சாப்பிடணும்னு நினைச்சேன். அவரும் வீட்ல இல்ல. நைட்டு வந்து சாப்பிட்டா நல்லா இருக்காதுன்னு நினைச்சுதான் அவர் இருக்கிற இடத்துக்கே கொண்டு போய் சாப்பாடை கொடுத்துட்டு வந்தேன்.
என்ன ரேவதி, உன் வீட்டுக்காரர் நீ சமைச்சத விரும்பி சாப்பிட்டாரா?
ம். சாப்பிட்டுட்டு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாரு.
ம், அதான் நீ ரொம்ப சந்தோஷமா இருக்கியா?
அப்படிலாம் இல்ல, எப்பவும் போலதான் இருக்கேன்.
ஏய்,
அக்கா, பாத்து பாத்துக்கா.
என்னாச்சு உனக்கு? அடிக்கடி வாமிட் எடுக்கிற?
அக்கா, என்னாச்சுக்கா? ஒன்னும் இல்ல.
என்னாச்சு உனக்கு? அடிக்கடி வாமிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஆமாக்கா, என்னன்னு தெரியல, அடிக்கடி வாந்தி எடுத்துட்டு இருக்கா. ஏதாவது பிரச்சனையா இருக்குமோ?
அப்படியெல்லாம் இருக்காது, இது சாதாரண வாந்தியா தான் இருக்கும்.
இல்லக்கா, இவ அடிக்கடி வாந்தி எடுக்கிறா. உடம்புல ஏதாவது பிரச்சனை இருந்தாதான் இந்த மாதிரி அடிக்கடி நடக்கும். நாம எதுக்கும் டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போய் செக் பண்றது நல்லது.
எனக்கும் அதான் சரின்னு படுது. என் ஃப்ரெண்டு மல்லிகா ஹாஸ்பிட்டலுக்கு போய் என்னன்னு செக் பண்ணிட்டு வந்துடலாம்.
அம்மா, ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் வேண்டாமா, இது சும்மா சாதாரண வாந்தி தான், மாத்திரை போட்டாலே சரியாயிடும் சித்தி.
ஆமாமா, மாத்திரை போட்டு ரெஸ்ட் எடுத்தா எல்லாம் சரியாயிடும். இதுக்கு எதுக்கு ஹாஸ்பிட்டலுக்குலாம் போயிட்டு?
ஏய், இத கவனிக்காம விட முடியாது. இவ அடிக்கடி வாந்தி எடுக்கிறா. இத கவனிக்காம விட்டா அப்புறம் பின்னால பெரிய பிரச்சனை ஆயிடும். இப்பவே என்ன ஏதுன்னு செக் பண்ணி பாத்துறது தான் நல்லது.
இல்லம்மா, இப்ப பாருங்க, நான் நல்லா தானே இருக்கேன், ஒன்னும் பிரச்சனை இல்லம்மா. ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் எதுக்குமா, வேண்டாம்.
ஏய், என்ன நீ சின்ன புள்ள மாதிரி பேசிக்கிட்டு இருக்க? இத அப்படியே விடக்கூடாது. நம்ம செக் பண்ணி தான் ஆகணும். என் ஃப்ரெண்டு ஹாஸ்பிட்டலுக்கு போலாம், கிளம்பு.
ஆமாக்கா, இவங்க சொல்றதையெல்லாம் கேட்காத. ஹாஸ்பிட்டல் போனாதான் இவ ஹெல்த்ல என்ன பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சுக்க முடியும்.
ம், ரோஹிணி கிளம்பு போலாம்.
அம்மா இல்லம்மா, அதெல்லாம் வேண்டாம்.
ஏய் ரோஹிணி, வா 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 போலாம் வா.
அம்மா.
சொல்லு ரேவதி, என்ன இப்போ தானே வந்துட்டு போனேன்,
ஒரு பிரச்சனை ராஜா, அத ஃபோன் பண்ணேன்.
என்ன பிரச்சனை?
அக்கா திரும்பவும் வாமிட் பண்ணிட்டா. அம்மாவும் சித்தியும் அவளை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போய் தீரணும்னு மல்லிகா டாக்டர் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறாங்க. நான் எவ்வளவோ சொல்லியும் கேட்கல, ஹாஸ்பிட்டல் போயிட்டு இருக்காங்க. ஏதாவது செஞ்சு ரோகிணி அக்காவை இந்த பிரச்சனையில இருந்து காப்பாத்தணும்.
சரி, நான் பார்த்துக்கிறேன்.
என்னப்பா இப்பதான் வந்துட்டு போச்சு, ஏதாவது ப்ராப்ளமா?
ரோகிணி மல்லிகா டாக்டர் கிட்ட கூட்டிகிட்டு போயிருக்காங்களா?
ரோகிணியா டாக்டர் கிட்டயா? போச்சுப்பா, எல்லாம் போச்சு. ரோகிணி கர்ப்பமா இருக்கிற விஷயத்த அத்தை கிட்ட சொல்லிடுவாங்களே. அவங்க அத்தை கிட்ட சொன்னா அத்தை அடுத்த நிமிஷமே குழந்தைய கலைக்க சொல்லிடுவாங்களே. எப்பா எனக்கு பயமா இருக்குப்பா.
ஏங்க, அப்படிலாம் எதுவும் ஆகாது, பயப்படாதீங்க, பார்த்துக்கலாம் வாங்க.
கடவுளே, எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. என் பொண்டாட்டி நல்லபடியா குழந்தைய பெற்று எடுக்கணும்.
ரோஹிணி வா.
சாமுண்டீஸ்வரி,
வா.
சாமுண்டீஸ்வரி, உன்னை பார்த்து ரொம்ப நாளாச்சு. எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன். உன்னை பார்க்க தான் வந்தேன்.
என்ன பார்க்கவா? என்ன விஷயம்?
ஒரு வாரமா இவளுக்கு அடிக்கடி வாந்தி வருது. எதை சாப்பிட்டாலும் வாமிட் பண்றா. என்ன பிரச்சனைனே தெரியல. நீ தான் என்னன்னு செக் பண்ணி பார்த்துட்டு சொல்லணும்.
அப்படியா? அடிக்கடி வாமிட் பண்றாளா?
ம் ஆமா. இடையில ஒரு லேடி டாக்டரை வீட்டுக்கு வர வச்சு கூட பார்த்தோம்.
அந்த டாக்டர் என்ன சொன்னாங்க?
அந்த லேடி டாக்டரும் செக் பண்ணிட்டு ஏதோ சாப்பிட்டது தான் ஒத்துக்கலன்னு சொன்னாங்க. அதனால தான் வாமிட் வருது, வேற எதுவும் இல்லைன்னு சொன்னாங்க. ஆனா அதுக்கப்புறமும் வாமிட் நிக்கல. அதான் உன்கிட்ட கூட்டிட்டு வந்தேன்.
முதல்லயே என்கிட்ட கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல. இல்ல சொல்லியிருந்தா நானே வந்து பாத்திருப்பேனே.
அது
இதத்தான் நானும் சொன்னேன் டாக்டர். ஆனா அவங்க ரெண்டாவது மாப்பிள்ளைய தான் நம்புறாங்க. அவன் தான் ஒரு லேடி டாக்டரை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தான்.
சந்திரா, உனக்கு மாப்பிள்ளைய குத்தம் சொல்லேன்னா தூக்கமே வராதா? கொஞ்சம் பேசாம இரு.
டாக்டர், எனக்கு ஒண்ணுமே இல்ல டாக்டர். இது ஜஸ்ட் சாதாரண வாந்தி தான். ஆனா அம்மா தான் இங்க கூட்டிட்டு வந்துட்டாங்க. செக்கப் எல்லாம் ஒன்றும் வேண்டாம் டாக்டர்.
இவ அப்படிதான் சொல்லுவா. நீ கூட்டிட்டு போய் கம்ப்ளீட்டா செக்அப் பண்ணி பார்த்துட்டு என்னன்னு சொல்லு.
வா ரோஹிணி, செக் பண்ணி பாத்துடலாம். நீங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
ஆ சரி, நீ போ.
வாமா, உட்காருமா.
இவங்களுக்கு ஸ்கேனும் டெஸ்டும் எடுத்துட்டு வாங்க.
ஆ
இதை எடுத்துருங்க.
ஓகே டாக்டர், வாங்க மேடம்.
ஆ
ம்
போமா.
சரவணா, கொஞ்சம் சீக்கிரம் போப்பா. மல்லிகா டாக்டர் ஒரு அத்தைக்கு க்ளோஸ் ஃப்ரெண்டுப்பா. அவங்க அத்தை கிட்ட ரோகிணி கர்ப்பமா இருக்கிற விஷயத்த சொல்லிடுவாங்கன்னு ரொம்ப பயமா இருக்குப்பா.
பயப்படாதீங்க, போயிடலாம்.
எப்பா, அத்தைக்கு மட்டும் உண்மை தெரிஞ்சா அவ்வளோதான்ப்பா. அடுத்த நிமிஷமே குழந்தைய கலைக்க சொல்லிடுவாங்கப்பா. திரும்பவும் நாங்கள் குழந்தை இல்லாம கஷ்டப்படணும்ப்பா. கொஞ்சம் வேகமா போப்பா.
அப்படியெல்லாம் எதுவும் நடக்காதுங்க, பயப்படாதீங்க.
ஆ, டாக்டர் என்ன சொன்னாங்க?
ம் டெஸ்ட் எடுத்திருக்காங்கம்மா, வெயிட் பண்ண சொன்னாங்க.
டாக்டர், ரோகிணியோட ஸ்கேன் டெஸ்ட் ரிப்போர்ட் இது.
பரவாயில்லையே, ரோகிணி இப்ப கர்ப்பமா இருக்கா. மூணு வருஷமா குழந்தை இல்லாம இருந்தவ இப்ப உண்டாயிருக்கா. இது எவ்வளவு பெரிய சந்தோஷமான விஷயம். சாமுண்டீஸ்வரி கிட்ட சொன்னா ரொம்ப சந்தோஷப்படுவா. சிஸ்டர், நீங்க போங்க.
Okay doctor.
Chamundeshwari.
சொல்லு மல்லிகா.
அத்தை,
இப்ப இவன் எதுக்கு இங்க வந்திருக்கான்?
வாங்க மாப்ள.
அத்தை, நீங்க எல்லாம் ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி வந்திருக்கீங்கன்னு ரேவதி ஃபோன் பண்ணி சொன்னாலா? அதான் என்ன என்னமோ ஏதோன்னு பதட்டமா நாங்க ரெண்டு பேரும் வந்துட்டோம்.
அது ஒண்ணும் இல்ல மாப்ள, ரோஹிணி அடிக்கடி வாமிட் பண்ணிக்கிட்டு இருக்கால்ல, அதான் செக்அப் பண்ணி பார்க்கலான்னு மல்லிகா கிட்ட கூட்டிட்டு வந்தேன்.
டாக்டர், இப்ப என் ஒய்ஃபுக்கு எப்படி இருக்கு?
அத பத்தி தான் சொல்ல வந்தேன்.
சொல்லு மல்லிகா, ஒன்னும் பிரச்சனை இல்லைல்ல? ஹலோ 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 ஹலோ, கேக்குதா?
அக்கா, டாக்டர் ஒரு நிமிஷம். அக்கா,
இப்போ இப்ப கேக்குதா? சொல்லுங்க. ஐயோ, எந்த பிரச்சனையும் இல்லைங்க, நான் கூப்பிடுறேன்.
டாக்டர்
சொல்லுங்க ராஜா.
ஒரு நிமிஷம் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
ம், போயிட்டு வாங்க டாக்டர். ரோ, அத்தைகிட்ட சொல்லல, சகல எப்படியா சமாளிச்சிருவாப்ல.
இல்ல. சரி வச்சிடுறேன்.
என்ன ஒண்ணும் இல்லல்ல?
நீ வா.
சரி வா. டாக்டர் எங்க?
ஒன்றும் இல்லை, ஏதோ ஏதோ பேசிட்டு வரேன்னு சொல்லி போயிருக்காங்க.
இப்ப இவன் எதுக்கு டாக்டர் அழைச்சிட்டு போய் தனியா பேசணும்னு போயிருக்கான்? அன்னைக்கு வீட்டுக்கு வந்த டாக்டர் கிட்டயே தனியா கூட்டிட்டு போய் ஏதோ பேசினானே, ஏதோ தப்பா இருக்கே. வரட்டும், என்னன்னு பார்க்கலாம்.
சொல்லுங்க ராஜா, என்கிட்ட என்ன பேசணும்?
டாக்டர், உங்களுக்கு ரோகிணி பிரெக்னெண்டா இருக்கிற விஷயம் தெரிஞ்சிருக்கும்.
ஆமா, அந்த சந்தோஷமான விஷயத்த சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்ல போனப்பதான் நீங்க என்ன தனியா கூட்டிட்டு வந்தீங்க.
டாக்டர், இந்த விஷயத்த அத்தை கிட்ட சொல்ல வேண்டாம்.
ஏன் ராஜா அப்படி சொல்றீங்க? ரோகிணி மூணு வருஷம் கழிச்சு உண்டாயிருக்கா. இத சாமுண்டீஸ்வரி கிட்ட சொன்னா எவ்வளவு சந்தோஷப்படுவா தெரியுமா?
இல்லை டாக்டர், அதுல ஒரு சிக்கல் இருக்கு.
என்ன சிக்கல்?
என் அம்மா கனவுல வந்ததா நான் சொன்னேன்ல, அது விஷயமா கோயில்ல ஒரு ஜோசியரை பார்த்தோம்.
ம் ஆமா.
உனக்கு சீக்கிரமாவே குழந்தை பிறக்க போகுதா. அந்த குழந்தை பிறக்கிற நேரம் அந்த கிழவி குடும்பமும் நம்ம குடும்பமும் ஒண்ணு சேரும்னு சொன்னாரு. அதோட அந்த குழந்தை பிறக்க போற நேரம் தான் நம்ம ரெண்டு பேர் குடும்பமும் ஒன்னா சேர போகுதுன்னா, அப்படி ஒரு குழந்தையே நம்ம குடும்பத்துக்கு வேண்டாம். என் அம்மா தங்கச்சி சாவுக்கு காரணமான அந்த குடும்பத்தோட நம்ம ஒண்ணு சேரக்கூடாது. அதுக்கு உனக்கு குழந்தை பிறக்க கூடாது.
டாக்டர், அத்தை பொறுத்த வரைக்கும் இந்த குழந்தை பிறந்துச்சுன்னா எங்கள் ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்ந்துரும். அது நடந்துடக்கூடாதுன்னு அவங்க நினைக்கிறாங்க. இவ்வளோ வருஷம் கழிச்சு மயிலும் ரோகிணியும் குழந்தை பிறக்க போகிற சந்தோஷத்தில் இருக்காங்க. அதுக்காகவாது இந்த உண்மையை நீங்கள் மறைக்கணும் டாக்டர்.
இன்றைக்கி ரொம்பவும் சுவையான முள்ளங்கி சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு சொல்ல போகிறேன். முள்ளங்கி சாம்பார் செய்கிறதுக்கு ஒரு டம்ளர் பருப்பு எடுத்துக்கணும். நல்லா கழுவிட்டு அதில் மூணு பல் பூண்டு, சிறிதளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கணும். மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வேக விடணும். ஒரு ரெண்டு மூணு விசில் வந்தால் போதும். பருப்பு ரொம்ப குழையக்கூடாது, ஓரளவு தான் குழஞ்சிருக்கணும். அப்போ தான் அந்த டேஸ்ட் நமக்கு வரும். இப்போ ஒரு மூணு விசில் விட்டுக்கலாம். இப்போ முள்ளங்கியை நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், தோல் சீவி. அதை நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுக்கணும். கட் பண்ணதுக்கப்புறம் சிறிதளவு உப்பு சேர்த்து நல்லா பெசரி விடணும் முள்ளங்கியில். ஏன்னா முள்ளங்கியில் தேவையில்லாத தண்ணீர் நிறையா இருக்கும், அது வெளியேறினா தான் நல்லாயிருக்கும் முள்ளங்கி. அதே மாதிரி சீக்கிரமும் வெந்துடும். இதில் என்ன ஒரு விஷயம்னா, முள்ளங்கி வந்து கசக்காமலும் இருக்கும். உப்பு போட்டு நீங்கள் பெசரி வச்சுட்டு சின்ன வெங்காயம் சேர்த்தா தான் அந்த சாம்பாருக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். அதனால் சின்ன வெங்காயம் வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கணும். சாம்பார் செய்கிறதுக்கு ரெண்டே ரெண்டு தக்காளி இருந்தால் போதும். ரெண்டு தக்காளியை நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கணும். வாணலில் வாணல் காஞ்சதுக்கப்புறம் சிறிதளவு எண்ணெய் விட்டுக்கணும். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் தாளிப்பு வடகம், அது எல்லா கடைகள்லையும் கிடைக்கும். நல்லா ந தரமான தாளிப்பு வடகம் வாங்கி வச்சுக்கோங்க. அது நல்லா போட்டு தாளிக்கும்போது நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ நான் தாளிப்பு வடகம் போட போகிறேன். தாளிப்பு வடகம் போட்டதுக்கப்புறம் வெங்காயம் சேர்த்துக்கணும். வெங்காயத்தை நல்லா வதக்கி விடணும். எந்த சமையலாக இருந்தாலும் வதக்கிறதுல தான் இருக்குது. வெங்காயம் வதங்குறதுக்கு சிறிதளவு உப்பு சேர்த்துக்கணும். நான் கல் உப்பு தான் எப்போதுமே சேர்க்குறது. வெங்காயம் நல்லா வதங்கிட்டுருக்கு. நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளியை போடணும். தக்காளியை நல்லா வதக்கி விடணும்.
தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் இப்போ பாருங்கள், நல்லா வதங்கினது தெரியுதா? வதங்கினதுக்கப்புறம் முள்ளங்கியை நல்லா கழுவிட்டு போடணும். நல்லா கிளறி விட்டுக்கணும். இப்போ முள்ளங்கியில் உள்ள தண்ணி வர்ற அளவுக்கு நல்லா ட்ரையாக கிளறி விடணும். இப்போ முள்ளங்கியில் உள்ள தண்ணி எல்லாம் வெளியேறிடுச்சு. இப்போவே வந்து ஓரளவு வெந்திருக்கு. இப்போ மஞ்சத்தூள் போடணும். குழம்பு மிளகாய்த்தூள் நான் வந்து வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் யூஸ் பண்ணுறேன். அது ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். நான் காரம் கம்மியாக தான் சேர்ப்பேன். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ காரமோ அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கலாம். ஆச்சி சாம்பார் பவுடர் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது எந்த அளவு தேவையோ அதுவும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கிளறி விட்டுக்கணும். மசாலா வாடை போகிற வரைக்கும் நல்லா கிளறணும். இப்போ வேக வச்ச பருப்பு எடுத்து அதில் ஊற்றிக்கணும். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கணும். நல்லா கிளறி விட்டுக்கணும். நல்லா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா மூடி வேக வச்சுக்கணும். புளித்தண்ணி எடுத்து வடிகட்டி வச்சுருக்கேன் கரைச்சிட்டு. இப்போ அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ புளித்தண்ணி பருப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கொதிக்க ஆரம்பிக்கணும். இப்போ நல்லா கொதிக்குது பாருங்கள். கொதிச்சதுக்கப்புறம் இதை எடுத்து வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கணும். இப்போ மறுபடியும் ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு சேர்த்துக்கணும்.
கடுகு நல்லா வெடிக்கணும், இல்லைன்னா கசப்பாயிடும். கருவேப்பிலை சேர்த்துக்கணும். சிறிதளவு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கணும். நல்லா வதக்குனதுக்கப்புறம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நல்லா கிண்டி விடணும். இந்த தாளிப்பில் கொஞ்சம் சாம்பாரை எடுத்து போட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு லைட்டாக பபுள்ஸ் வந்ததுக்கப்புறம் நீங்கள் சாம்பாரில் ஊற்றிக்கலாம். கடைசியாக கொத்தமல்லி போடணும். சுவையான ஹோட்டல் ஸ்டைல் சாம்பார் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டுட்டு சூப்பராக இருக்குன்னு சொல்லுவாங்க. இதை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் முள்ளங்கி சாம்பார்.